அஞ்சல் வங்கி சேவைகள் குறித்த அறிமுகம். Introduction to Postal Banking Services. உங்கள் உள்ளூர் தபால் அலுவலகம் வங்கியைப் போலவே நிதி சேவைகளை வழங்குகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? கணக்குகளில் பணத்தை டெபாசிட் செய்வது, காப்பீடு மற்றும் ஓய்வூதியம் மூலம் உங்கள் எதிர்காலத்தை பாதுகாப்பானதாக்குவது முதல் புத்திசாலித்தனமான முதலீடுகளை செய்வது மற்றும் உங்களுக்கு வேண்டியவர்களுக்கு பணம் அனுப்புவது வரை அனைத்து சேவைகளையும் வழங்குகிறது தபால் அலுவலகம். அஞ்சல் சேவை என்பது ஒரு தகவல் தொடர்பு சேவை மட்டுமல்ல, இது இந்தியாவின் நிதிசார் சேவைகளின் உயிர் நாடியாகும். இதன் சேவைகள் மிகவும் தொலைதூர பகுதிகளையும் சென்றடைவதால் மக்களின் நிதி திறனை மேம்படுத்துவதில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. தபால் அலுவலக சேமிப்பு வங்கி அல்லது POSB என்பது 1882 முதல் ஒரு நம்பகமான நிதி நிறுவனமாக உள்ளது. மேலும் சேமிப்பு கணக்குகள், பண பரிமாற்றங்கள், காசோலை புத்தகங்கள், டெபிட் கார்டு மற்றும் ATM வசதிகளை வழங்குகிறது. இது 1,54,000த்திற்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டுள்ளதால் மக்கள் மத்தியில் பிரபலமாக உள்ளது. அதிலும் கிராமப்புறங்களில் அதிகமான கிளைகள் அமைந்துள்ளன. மிக சமீபத்தில் இந்திய அஞ்சல் கட்டண வங்கி அல்லது IPPB நவீன டிஜிட்டல் பேங்கிங் சேவையை ஜீரோ பேலன்ஸ் கணக்கு வசதியுடன் தபால் அலுவலகத்திற்கு கொண்டு வந்துள்ளது. இதில் குறிப்பிட்ட இருப்பு தொகையை பராமரிக்க வேண்டிய அவசியமில்லை. இதனால் உங்கள் தொலைபேசியிலேயே அனைத்து வங்கி சேவைகளையும் பெற உதவும் மொபைல் பேங்கிங்கை பயன்படுத்தலாம். அதோடு வீட்டிற்கே வந்து சேவைகள் வழங்கப்படும். POSBயுடன் கணக்குகளை இணைப்பதால் IPPB வசதியான அணுகலை வழங்குகிறது. POSBகள் மற்றும் IPPBகள் இரண்டும் உத்தரவாதமான பலன்களுடன் கூடிய சேமிப்பு மற்றும் முதலீட்டு திட்டங்களை வழங்குகின்றன. இவற்றின் அனைத்து சேவைகளும் பாதுகாப்பானவை மற்றும் இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டு ஆதரிக்கப்படுபவை. அவை இரண்டும் இணைந்து இந்தியா முழுவதும் மில்லியன் கணக்கானவர்களுக்கு விரிவான நிதி சேவைகளை வழங்குகின்றன. இப்போது PSB வழங்கும் பல்வேறு சேமிப்பு மற்றும் முதலீட்டு திட்டங்களை குறித்து பார்க்கலாம். தபால் அலுவலக சேமிப்பு கணக்கு, அதாவது போஸ்ட் ஆபீஸ் சேவிங்ஸ் அக்கவுண்ட், குறைந்தபட்சம் ரூபாய் 500 இருப்பு தேவை. வழக்கமான டெபாசிட்கள் செய்யலாம். எளிதாக அணுகுவதற்கு ATM card வழங்கப்படுகிறது. சேமிப்பு கணக்குகள் ஆண்டுக்கு 4% வட்டியை வழங்குகின்றன.
தொடர் வைப்புத் தொகை, அதாவது ரெக்கரிங் டெபாசிட் RD, குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு ஒரு தொகையை பெற நிலையான மாதாந்திர வைப்புத் தொகையை தொடர்ந்து சேமிக்கலாம். வட்டி விகிதம் வைப்பு காலத்தை பொறுத்து மாறுபடும். நேர வைப்பு, அதாவது டைம் டெபாசிட் TD, 1, 2, 3 அல்லது 5 ஆண்டுகளுக்கு நிலையான வைப்புத் தொகை. இதனால் உத்தரவாதமான வட்டியை பெறலாம். மாதாந்திர வருமான திட்டம், அதாவது மந்த்லி இன்கம் ஸ்கீம் MIS, ஒரு முறை முதலீடு செய்து 5 ஆண்டுகளுக்கு மாதாந்திர வட்டியை பெறுவது. இதனால் தொடர்ச்சியான வருமான ஆதாரம் கிடைக்கிறது. மூத்த குடிமக்களுக்கான சேமிப்பு திட்டம், அதாவது சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம் SCSS, இது மூத்த குடிமக்களுக்காக உருவாக்கப்பட்டது. அதிக வட்டி விகிதங்களை கொண்டது. நிதி நிலைத்தன்மைக்காக ஒவ்வொரு காலாண்டுக்கும் ஒரு முறை வட்டி வழங்கப்படுகிறது. பொது வருங்கால வைப்பு நிதி, அதாவது public provident fund account PPF, 15 ஆண்டு காலத்துடன் கூடிய நீண்ட கால சேமிப்பு விருப்பம். இது ஓய்வூதிய திட்டத்திற்கான வரி சலுகைகளை வழங்குகிறது. தேசிய சேமிப்பு சான்றிதழ், அதாவது நேஷனல் சேவிங் சர்டிபிகேட் NSC, இது 5 ஆண்டு காலத்திற்கு செய்யப்படும் ஒரு பாதுகாப்பான அரசு ஆதரவுடன் கூடிய முதலீடு. இது நிலையான வருமானத்தையும் பிற விருப்பங்களையும் வழங்குகிறது. கிசான் விகாஸ் பத்ரா KVP, உங்கள் முதலீடு 9 ஆண்டுகள் மற்றும் 2 மாதங்களில் இரட்டிப்பாகும். நீண்ட கால சேமிப்பிற்கு ஏற்றது. சுகன்யா சம்ரித்தி கணக்கு, அதாவது சுகன்யா சம்ரித்தி அக்கவுண்ட், பெண் குழந்தைகளின் நிதிசார் எதிர்காலத்திற்காக வடிவமைக்கப்பட்டது. அதிக வட்டி விகிதங்களுடன் 10 வயதுக்குட்பட்ட பெண்களுக்காக அவரது பாதுகாவலரால் திறக்கப்படுவது. மகிளா சம்மான் சேமிப்பு சான்றிதழ், அதாவது மகிளா சம்மான் சேவிங் சர்டிபிகேட், பெண்களுக்கான 2 ஆண்டு திட்டம். 7.5% வட்டி மற்றும் விருப்பத்திற்கேற்ப திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். மார்ச் 2025 வரை செல்லுபடியாகும். உங்களின் மற்றும் உங்கள் அன்புக்குரியவர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பானதாக்க தபால் நிலையங்களில் காப்பீட்டு திட்டங்களும் உள்ளன. ஆனால் இந்த சேவைகளை நீங்கள் எவ்வாறு பெறலாம்? அது மிகவும் சுலபம். உங்களின் அடையாள அட்டை மற்றும் ஆதார் அட்டை, மின்சாரம், தண்ணீர் அல்லது எரிவாயு பில், வாக்காளர் அடையாள அட்டை அல்லது ரேஷன் கார்டு உள்ளிட்ட முகவரி சான்றுடன் அருகில் உள்ள தபால் நிலையத்திற்கு செல்லுங்கள். கணக்கை திறப்பதற்கான படிவத்தை நிரப்பவும். அவ்வளவுதான். நீங்கள் ஒரு மாணவராகவோ, இல்லத்தரசியாகவோ அல்லது மூத்த குடிமகனாகவோ யாராக இருந்தாலும் இங்கு கணக்கை திறக்கலாம். ஏன் காத்திருக்கிறீர்கள்? உங்கள் உள்ளூர் அஞ்சல் அலுவலகத்திற்கு சென்று உங்கள் நிதிசார் எதிர்காலத்தை பாதுகாப்பானதாக்க இன்றே கணக்கை தொடங்குங்கள்.